நண்பர்களே, இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேர் பாஸ்தாவாம். என் பொண்டாட்டி மதுரைக்கு அமுச்சு விட்டேன். அவள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு பாஸ்தான்னு ஒரு என்னமோ புழுவு மாதிரி இருக்குது, என்னன்னு தெரில நண்பர்களே, தவறாக சொல்லலை, அது மாதிரி தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நல்லா காரஞ்சாரமாக முட்டை கிட்ட பெரிய அந்த பெரிய மிளகா இருக்கும்ல, குடை மிளகா அது, அப்புறம் அந்த கேரட்டு எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. தட்டு நிறையா பாஸ்தா. தமிழ்நாட்டில் ஸ்கூலில் பரீட்சையில் இருக்க அத்தனை பேர் ஆகணும் பாஸ்தா. நான் திங்க போகிறது பாஸ்தா. அத்தனை குழந்தை செல்வங்களும் +2 வரைக்கும் எழுதியிருக்க மாணவ மாணவிகளும் எல்லோரும் பாஸ் ஆகணும், யாரும் ஃபெயில் ஆகக்கூடாது. கடவுளே, கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நல்ல மார்க் எடுத்து எல்லோரும் பாஸ் ஆகணும். நான் திங்க போகிறேன் பாஸ்தா. ஓகே, இது என்னடா கரண்டி? நண்பர்களே, மீசை நல்லா இருக்கா நண்பர்களே? உங்களுக்கு தான் நண்பர்களே, டெய்லி டெய்லி வித்தியாச வித்தியாசமாக மீசை வைக்கிறேன். ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. நான் உங்களை சந்தோஷப்படுத்துகிறேன், என்ன நீங்கள் சந்தோஷப்படுத்துறீங்களா? கர்த்தரே கர்த்தரே, உனக்கு கண்ணு இல்லையா? பார்த்து இதே செய். இது நமக்கு செட் ஆகாது நம்மள. நான் ஒன்றும் ஃபாரின்காரன் கிடையாது, நான் வந்து தமிழ்நாட்டுக்காரன், தமிழன், சுத்த தமிழன். தமிழ்நாட்டுக்காரன் எப்படி சாப்பிடணும் அப்படித்தான் நான் சாப்பிடுவேன். ஓகே, இது நமக்கு தேவையில்லை. ஓகே, பாஸ்தாவை ஒரு புடி பிடிச்சிருவோம் நண்பர்களே. நல்ல காரம் நண்பர்களே, செம்ம காரம்.
நண்பர்களே, கதம் கதம் இந்த கருவேப்பிலை அதையும் தின்று விடுவேன். தட்டு பினிஷிங்க. இதுக்கு போய் என்னமோ இதை என்னைக்கு சாப்பிட்றது எடுத்து எப்படி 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 தேவையா நண்பர்கள்? இதெல்லாம் என் பொண்டாட்டி தேவையில்லாத பண்ணுறாங்க. இதெல்லாம் தேவையா? ஸ்பூனு கீழே. நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பள்ளி குழந்தைகளுக்கு லீவ் விட்டுருப்பாங்க, ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் கவனமாக இருங்க. ஆற்றுல போய் குளிக்காதீங்க, வெயில் அதிகம் உண்டு, நீச்சல் தெரியாமல் போய் குளிக்கக்கூடாது. அதனால் வந்து வீட்டிலே இருங்க, வெளியில் போகாதீங்க, வெயில் ஓவராக இருக்குது. அப்புறம் என்ன, பைக் ஓட்டுற நண்பர்கள் ஹெல்மெட்டு போட்டு ஓட்டுங்க தயவுசெய்து. லைசன்ஸ் ஜெராக்ஸ் பையில் வச்சுக்கோங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நண்பர்களே, அவ்வளோதான். நான் என்னால் முடிஞ்ச அட்வைஸ் பண்ணுறேன். ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காதவங்க உங்களால் முடிஞ்சதை கம்மாண்டில் கழுவி ஊற்றிட்டு போங்க. ஓகேங்களா? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஆதரவு பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வேலையை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சாப்பாடு என்னை தயார் பண்ணி கொடுத்த என்னோடய மனைவிக்கும் நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காமெடியான விஷயம்னா, இந்த சாப்பாடுல நிறைய பேர் தெரியல. நீங்கள் நான் வந்து சோத்தா கையில் தான் சாப்பிட்றேன். செல்ஃபி கேமரா வச்சு உங்களுக்கு ஒரு கை மாதிரி தெரியுது. நான் சாப்பிட்றது ரைட் கையில் தான் சாப்பிட்றேன். ஓகேங்களா? செல்ஃபி கேமரா வச்சு இப்படி தெரியுது நண்பர்களே. விளக்கம் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, லெஃப்ட் கையில் பீச்சா கையில், பீச்சா கையில். இது உண்மையான கை தான், சாப்பாடு கை. கேமராவில் ஃப்ரண்டில் எடுக்கிற வச்சு அப்படி தெரியுது நண்பர்களே. என் நிலமை அப்படி, எனக்கு யாரும் கேமரா பிடிக்க ஆள் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைஃப் பாய் சோப்பு தான் வச்சுருக்கேன். அண்டா கொடுத்து இப்படி இப்படி தெரியுமில்ல சாப்பாடு. இப்போ இப்படி வச்சா தெரிய மாட்டுது பார்த்தீங்களா? லைஃப் பாய் வெம்பிடுமே ஆரோக்கியம் தந்திடுமே லைஃப் பாய், அந்த மாதிரி. இது விளம்பரம் இல்லை, இதை சொல்கிறேன். உண்மையிலேயே சூப்பு அருமையான சோப்புங்க. நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த லைஃப் பாய் சோப்பு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்காக உண்மையிலேயே லைஃப் பாய் சோப்பு மாதிரி ஒரு சோப்பு நான் இது வரைக்கும் வேறு சோப்பு குளித்ததில்லை. எனக்கு இது பயங்கரமான எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி இருக்குது. எனக்கு இது பாருங்கள், இதுக்கு கூட உதவுறேன் பாருங்கள் லைஃப் பாய். அதனால் லைஃப் பாய் சோப்பு குளிங்க, எல்லோரும் சுத்தமாக இருங்க, சுகாதாரமாக இருங்க. வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை நண்பர்களே. எனக்கு ஆதரவு கொடுத்த நல்ல அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வேலையை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருமே நல்லா இருக்கணும், ஆயுஸ் கெட்டியாக இருக்கணும், இன்று போல் என்றும் நீங்கள் நல்லா இருக்கணும். இன்றைக்கி பிறந்த நாள் நம்ம அத்தனை நல்ல உள்ளங்களும் ஹாப்பி பர்த்டே சொல்லிக்கிறேன். வேறு என்ன விஷயம் ஒன்றும் இல்லை நண்பர்களே. என்ன சொல்கிறதுக்கு நீ சொன்னால் நீங்களே திட்டிடுவீங்க, போடா முத காற்று வரட்டு கிளம்புறாடுவீங்க. ரைட், ஓகே, கிளம்புறேன். பபாய்.